என்ன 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 பிரச்சனை சொல்லுங்க சார்.
ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க சார், நாங்க வேண்டாம்னு சொல்லல. அது பெரிமீட்டர் தான். இது வந்து
ஆர்ப்பாட்டம் எதை வச்சு பண்ணுவாங்க
அது எப்போ சார்?
வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க சார்.
எப்போ சார்?
சார், நாங்க நாங்க அமைதி நாங்க பண்றதே அற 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 வழியில பண்றோம்.
இல்லைன்னா நாங்கள் ரோட்ல உட்காரோம், அரெஸ்ட் பண்ணுவோம். ஆ வைப்போம். சும்மா நாங்க பண்ண மத்தியானம் பண்ணும்போது வாய மூடிக்கிறீங்க.
அற வழியில பண்றோம் சார். அராஜகம் பண்ணல, அராஜகம் பண்ணல, அற வழியில பண்றோம்
உங்களுக்கு சேர்த்தானே சார் பண்றோம். நீங்க நீங்க உங்களுக்கு கரண்ட் பில் கட்டல, வீட்டுல வீட்டுல கரண்ட் பில் கட்டல, உங்களுக்கு சேர்த்தா சார் பேசுறோம்.
சார். அற
இல்ல சார், அது இருக்கு சார், அது இருக்கு சார், விடுற அவ்வளவுதான் சார்.
சார் சார் அற வழியில பண்றோம், அராஜகம் பண்ணல, அராஜகம் பண்ணல.
அது அது இருக்கு இருக்குதான் செய்யும்.
நாங்க போராடுறோம்
அது எப்படி ஏடி சொல்றது? யாரு கேட்கறது? ஏடி சொல்ல மற்ற பஸ் வச்சு பண்ணாங்க, அப்ப உங்களுக்கு கண்ணு தெரியலையா?
சார்.
அப்புறம் அதெல்லாம் இல்லை சார், இருக்கும் சார்.
உரிமையோட உரிமையை கேட்கிறோம், உரிமையை கேட்கிறோம். அவ்வளவு அராஜகம் பண்ணல.
இது இல்லைன்னா கூட நாங்கள் பக்கத்துல இன்னொன்று வச்சிருக்கோம், அந்த டயத்துல கொண்டு வருவோம்.
உள்ளுக்குள்ள பண்ணல, சந்துக்குள்ள பண்றோம், உள்ளுக்குள்ள பண்றோம்.
அதை பார்த்துங்க.
உள்ள சேஃப்டி அங்க
நாங்க சண்டை போட்டுருக்கோம்
கொஞ்சம் யூஸ்
இருக்கு, உள்ள போக சொல்றீங்க, உள்ள போய்க்கிறோம்.
சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்றோம், நீங்க கொஞ்சமா அட்ஜஸ்ட்
ஆ
பப்ளிக் டிஸ்டர்ப்
பண்ணணும்ல.
எப்ப பார்த்தாலும் இதே வேலை.
பண்ணல, பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணல.
ஏடிஎம்கே வச்சாங்க சார், டிஎம்கே இங்க தான் வச்சாங்க.
எல்லாத்துலயும் வச்சிருக்காங்க சார்.
ஏடிஎம்கே ஏடிஎம்கே மின்ட்ல மின்ட்ல அங்காளம்மா கோயில வச்சாங்க சார்.
ஏடிஎம் ஆர்ப்பாட்டம் எல்லாமே வச்சிருக்காங்க சார்.
பண்ணாங்கல்ல,
மின்ட்ல அங்காளம்மா கோயில வச்சாங்க. இப்போ டிஎம்கேவோட தான்
பெட்ரோல் டீசல் விலை அவங்க போய் அவங்க போய் மிரட்டிட்டாங்க.
பண்ணாங்க.
ரோட்ல உட்காந்து அரெஸ்ட் பண்ணுங்க. பப்ளிக்கே கஞ்சா வைக்கிறேன் அப்படின்னு இருக்கிறான், அது பிடிக்கிறதுக்கு ஏன் கிடையாது.
மேல வைங்க.
டிஎம்கே ஏடிஎம்கே பண்ணும் போதெல்லாம்
இருப்பா, இருப்பா. நீ இப்ப சொல்லிட்டல, இருப்பா, இருப்பா. இன்னொரு இடத்துல வச்சிருக்கேன், இரு. இன்னொரு இடத்துல இருக்கு, அங்க இருந்து ஊரமா வருவோம். கம்முனு இரு. நீ இப்ப ஒரு இடத்துல இருக்கு, வருவோம். அப்ப பார்த்து ஐயா, நீ இப்ப இரு. ஒரு
யாருக்காக பண்றோம்?
யாருக்காக பண்றோம்? ஆமா, நீங்க தான்.
நாங்க
நீ எப்படி கேட்கல? உங்க ஓட்டு
நீங்க
எல்லாருக்கும் சேர்த்து
எதுக்கு
யாருக்காக பண்றோம்? முதல்ல அதை புரிஞ்சுக்க மாட்டேன். எவனோ ஒரு மயிரா
நீங்க ஏங்க போய் மிரட்டுறீங்க? நீங்க தானே மிரட்டுறீங்க. நான் பார்த்தோங்க. நீங்க தானே மிரட்டுறீங்க. ரெக்கார்டிங்கே இருக்கு. மிரட்டுறது யார் கொடுத்ததுன்னு மிரட்டுறீங்க?
நம்ம குடும்பத்துக்கு தான் சார் பண்றோம்.
இல்ல இல்ல இல்ல, போட்டோ இங்க பாருங்க, எதுவும் எதுவும் லீகல் தாண்டி போடல. லீகல் தாண்டி தாண்டி போடல. இது ஒரு வாரமா ஓடிட்டு இருக்கு.
எதுக்கு சார் போய் கேக்குறீங்க?
அவங்க வீட்டுல போயிட்டு நீங்க ஏன்
நீங்களே வந்து உங்களுக்கும் தான் சார் இந்த சட்டம்.
சார், இருங்க, இருங்க. நான் வாங்கி வைக்கிறேன். எங்க இருந்தாங்க? நீங்க மிரட்டுறீங்களா?
இருங்க, இருங்க.
நீங்க
நாங்க எல்லாமே மாவட்ட செயலாளர் கேட்கிறோம். நீங்க போய் மிரட்டினா அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
சொல்றாரு. நீங்க எழுதிட்டு போயிடுங்க, அப்புறம் அவங்க தான் பாத்துக்கீங்க.
எதுக்கு அது?
சார், அது நீங்க சொல்ல
இருப்பா, உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? இல்ல, நாங்க திருடல.
அவங்க கிட்ட தான் கேட்டேன்.
யார் கோஆபரேட் பண்ணாம இருப்பாங்களா? என்னைக்கு நாங்க என்னைக்கு நாங்க தொல்லை கொடுத்துருக்கோம் சார்? என்னைக்கு தொல்லை கொடுத்துருக்கோம் சார்?
ஏழைகளை போய் மிரட்டுது.
ஏழைகளை போய் மிரட்டுறீங்க.